கோவையில் பாட்டிலில் இருந்த முழு மதுபானத்தையும் குடித்ததால் ஆத்திரத்தில் நண்பரை கொலை செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நண்பர்களான முதல் நாளிலேயே மது தகராறில் நிகழ்ந்த கொலை சம்பவத்தின் பின்னணி என்ன?
கோவை தடாகம் சாலை தண்ணீர் பந்தல் அருகே உள்ள தனியார் செங்கல் சம்பர் அருகில் உடலில் காயங்களுடன் ஒரு நபர் உயிரிழந்து கிடந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்து கிடந்தது ராகவன் என்பதும் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றது. தீவிர விசாரணையில் ராகவனை கொலை செய்தது கவுண்டம்பாளையம் பகுதியில் வசித்து வரும் 42 வயதான சரவணன் என்பது தெரிய வந்தது. பின்னர் போலீசார் சரவணனை பிடித்து விசாரணை நடத்தினர். சரவணன் காந்திபுரத்தில் உள்ள தனியார் செக்யூரிட்டி சர்வீஸ் கம்பெனியில் வேலை செய்து வருவது தெரிய வந்தது. கடந்த 2ஆம் தேதி நல்லாம்பாளையம் பகுதியில் உள்ள அரசு மதுபான கடையில் மது அருந்திக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த ராகவனுடன் பழக்கம் ஏற்பட்டு நண்பர்களாகியுள்ளனர். ராகவன் தன்னுடன் தடாகம் பகுதிக்கு வந்தால் மாமாவிடம் பணம் வாங்கி மதுவும் உணவும் வாங்கித் தருகிறேன் என கூறியிருக்கிறார். இதனால் இருவரும் தடாகம் தண்ணீர் பந்தலுக்கு சென்றுள்ளனர். அங்கு வந்ததும் ராகவன் சரவணனிடம் எனது மாமா வரும் வரை வாங்கிய மதுவை குடிக்கலாம் என கூறியிருக்கிறார். அதன்படி முதல் பாதியை ராகவன் குடித்த நிலையில் சைடிஷ் வாங்கி வருவதாக கூறிவிட்டு சரவணன் அருகில் உள்ள பெட்டிக்கடைக்கு சென்றுள்ளார். பின்னர் வந்து பார்க்கும்போது மீதம் இருந்த சரவணனின் பங்கையும் ராகவன் குடித்து காலி செய்து விட்டார். இதனால் இருவருக்கும் இடையே கடும் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரம் தலைக்கேறிய சரவணன் அருகில் இருந்த செங்கலை எடுத்து ராகவனின் தலையில் கடுமையாக தாக்கியிருக்கிறார். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். பின்னர் அங்கிருந்து கவுண்டம்பாளையத்திற்கு தப்பிச் சென்று விட்டதாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து போலீசார் சரவணனை கைது செய்து கொலை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.